உபய லக்னங்கள் இருக்கு இல்லைங்களா? அதாவது மிதுனம், கன்னி, மீனம், தனுசு, இந்த லக்னங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் லேட்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த உபய லக்னங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷன்றது வரும். ஏழாம் இடத்துலையே ஏழாம் அதிபதி வந்து ஆட்சி ஆயிடுவார் இந்த ல லக்னங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அதனால் வந்து அதிக சுபமான அதிக பவரை கொடுத்துரும். அதாவது லக்னத்தை பார்த்துருவார் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து இது மூலியமாக ஒரு திருமண தடையையும் சில பேருக்கு நடக்காமே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி லேட்டாக நடக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து வயசு காலகட்டத்தில் வந்து இந்த தசையோ புத்தியோ தசை வருதுன்னு வச்சுங்களேன், திருமணத்தில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். இல்லைன்னா அது பிரச்சனையில் கொண்டு போய் விட்ரும். சுபகிரகம் தானே அந்த இடத்துல இருக்குது அப்படின்லாம் நம்ம வந்து லேசாக எடுத்துடக்கூடாது. அவங்க தான் பெரிய வேலையை பார்த்து விட்ருவாங்க.